அனைவருக்கும் வணக்கம். Welcome to VVM channel. இன்றைக்கி நம்ம VVM சேனலில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? உலக புகழ்பெற்ற அர்த்தநாரீஸ்வரர் கோவில். இது எங்கே இருக்குன்னு தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டிலேயே 2 இடத்துல தான் இருக்குன்னு இதை பற்றி சொல்கிறாங்க. அப்படி மிகவும் புகழ்பெற்ற இடமான வாசுதேவநல்லூர் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் தான். இந்த கோயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய தூண்கள், கல் தூண்கள் எல்லாமே இருக்குது. தெப்பக்குளம் பார்த்துருப்பீங்க, அது வாடி போயிருக்கு. ஏன்னா ஆனி மாதம் திருவிழா வரும். அந்த திருவிழாவோட தான் தெப்ப திருவிழாவோட அந்த தெப்பத்துக்கு தண்ணி நிரப்பி தெப்ப திருவிழான்னு ஒன்று நடக்கும். இந்த கோயிலோட சிறப்பம்சமே சிவனும் பார்வதியும் ஒரே உடலாக இருக்கிறது தான். அர்த்தநாரீஸ்வரர் என்றாலே உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுக்கா வாசுதேவநல்லூர். தென்காசிலேருந்து மதுரை போகிற பஸ்ஸு, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் இப்படி போகிற வண்டிகளில் வந்தீங்கன்னா வாசுதேவநல்லூர் இறங்கிடலாம். நீங்கள் மதுரையிலேருந்து வரீங்கன்னா ராஜபாளையம் வழியாக செங்கோட்டை, தென்காசி, குற்றாலம், பாபநாசம் இப்படி போகிற வண்டிகளில் நீங்கள் வரலாம். இது ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு கோவில். இங்கே வந்து நீங்கள் நிறைய இடம் பார்த்துருப்பீங்க. இந்த தெப்பக்குளம், தெப்பக்குளத்தை சுற்றி எப்போவுமே காஞ்சி தான் இருக்கும். அந்த தெப்ப திருவிழாவோட மட்டும்தான் இதில் தண்ணி நிரப்பி தெப்ப திருவிழா நடக்கும். 10 நாள் திருவிழா நடக்கும். நம்ம திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் தேரோட்டத்தோடு தான் இங்கேயும் தேரோட்டம் நடக்கும். ஒரு வெகு விமரிசையாக நடக்கும். இந்த இடம் எல்லாமே கோயிலோட வெளிப்புறம். இது வந்து கோயிலுக்கு உள்ளே வர்ற வழி. இந்த வழியாக வந்தோன்னா இப்படி உள்ளே போய்க்கலாம். வாசுதேவநல்லூர் பழைய பஸ் ஸ்டாண்டில் இறங்குனீங்கன்னா அங்கேருந்து யார்கிட்ட கேட்டாலுமே இந்த கோவிலுக்கு வழி சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் இது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுபோல் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம ஒவ்வொரு இடமா பார்க்கலாம். என்னுடைய சேனலை தயவுசெய்து ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த கோயிலை பற்றின இன்னும் நிறைய தகவல்கள் வேணும்னா சொல்லுங்கள், நான் இதில் வீடியோவாக போடுறேன். ஓகேவா friends? Thank you friends.
This video sponsored by genreviews.online. அவங்க தான் நமக்கு ஸ்பான்சர் பண்ணுறாங்க. Thank you.